ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
மொட்டை கிருஷ்ணன்றவருக்கும் நெல்சன் மனைவி கிட்ட வந்து அவர் எந்த எந்த ரீதியான வந்து ஒரு நட்பா இல்லை வேறு என்ன உறவு முறையா என்னன்றது தெரியாத ஒரு சூழ்நிலை. அவர் வந்து கைபேசியில் பேசியிருக்கிறாருன்ற அந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. விசாரணை முடிஞ்சிருக்கு. ஆனால் அதை தாண்டி இப்போ சம்பவ செந்தில்ன்றவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு. இப்போ ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அது உங்களுக்கு தெரியும், ரெட் கார்னர் நோட்டீஸ்னால் கேட்டால் அந்த சம்மந்தப்பட்ட நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்களை வந்து அலர்ட் பண்ணுறது தான். ஒரு குற்றவாளி லிஸ்ட்டில் வந்து அவங்க கொண்டு வந்துடுவாங்க.
சார், இப்போ விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டின் முதல் பேச்சுக்கு தயாராகிட்டாரா? ஏன்னா அவர் ஒத்திகை கொடியேற்றத்துக்கு ஒத்திகை பார்க்கும் போதே கையில் நிறைய பேப்பர்ஸ் வச்சிருந்தாரு.
இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தகவல் கேட்டினா எல்லாமே ரெடி சார், மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடி, தாலி மட்டும்தான் வரணும், அப்படி தான் கிட்டத்தட்ட இருக்குது. ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போதும் வந்து ஏதாவது சொதப்பலாயிட போகுதுன்ற அந்த ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கே இருக்குது. திட்டமிட்டு ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்கணும். இங்கே எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து சமூக வலைதள போராளிகள் இருக்கிறாங்க. கொடியேற்றுற நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு வந்து மாநிலம் அதான் மாநாடுன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து என்னென்னா ஏன் முந்நூறு பேருக்கு மட்டும் அழைச்சாருன்னு கேட்டால் அந்த முந்நூறு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் கட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அவங்க மட்டும்தான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
காவல்துறையினர்கிட்ட அனுமதி வாங்கி என்னதான் கொடிக்கம்பம் நட்டு வச்சிருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அரசியல் அழுத்தங்களின் காரணமாக இந்த கொடிக்கம்ப பிரச்சனைன்றது எல்லா கிராமங்கள்லையும் பார்க்க முடிந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது இப்போ கட்சி தொடங்கி உடனடியாக எல்லா இடத்துலையுமே இந்த கொடியை பார்க்குறாங்க அப்படின்னா கட்சிகளுக்குள்ள மோதல் ஏற்படும் இல்லையா?
விஜய் வந்து அந்நிய நாட்டை சார்ந்தவர் கிடையாது, வேற்று நாட்டு பிர பிரஜை கிடையாது. இந்தியாவில் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குதோ அந்த உரிமை அவருக்கு உண்டு. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து என்ன உரிமை இருக்குதோ அந்த உரிமை விஜய்க்கும் இருக்குது. அவ்வளோதானே தவிர இதில் மோதல் இதெல்லாம் வந்தால் அதை அதை சந்திக்கிற அளவுக்கு ஒரு ப வலிமையான நபர்களாக தானே வந்து தவெக தொண்டர்கள் இருப்பாங்க, இருக்கிறாங்க. அதெல்லாம் எதிர்கொள்வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் அவர்கள் நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் அஃபிஷியலாக தன்னுடைய கட்சி கொடியை ஏற்ற போகிறாரு. அதற்கான ஒத்திகைகளும் பார்த்துருந்தாரு. அதனுடைய காணொலிகள் நியூஸ் சேனல்ஸில் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த சமயத்தில் முந்நூறு பேருக்கு தான் அழைப்பு விடுத்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இப்போ அஃபிஷியலாக ஒரு மாநாடு டேட்டு இந்த டைம்லேயாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, இல்லை இப்பயும் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்களா, இல்லை எப்போ தான் அந்த மாநாடு நடக்க போகுது, எங்கே தான் நடக்க போகுது?
முழு எனக்கு வந்த தகவல் கேட்டால் முழுக்க முழுக்க அவருடைய வந்து கட்சியோட மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்குறதுக்கு என்ன மாநாடு எப்போன்றது கேட்குறீங்க. முதல்ல வந்து கலைஞர்கிட்ட ஒரு தடவை கேட்பாங்க ஒரு கேள்வி, பத்திரிகையாளர்லாம் கேட்கும்போது, ஐயா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க ஐயான்னு கேட்பாங்க. அவர் காரில் போகும்போது, முதல்ல இந்த கட்டம் முடியட்டும் அப்படின்வாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு சரியான பதில்னா முதல்ல இந்த நிகழ்ச்சி முடியட்டும். ஏன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போதும் வந்து ஏதாவது சொதப்பலாயிட போகுதுன்ற அந்த ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கே இருக்குது. யாருக்கே இருக்குன்னு கேட்டால் யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கே இருக்குது. ஏன்னா திட்டமிட்டு ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்கணும். இங்கே எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து சமூக வலைதள போராளிகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுவுமே வந்து கேட்டால் வந்து என்ன ஒரு சொதப்பலாக நடக்காமல் சரியாக நடக்கணும்னு இருக்குது. அதனால் வந்து கொடியேற்றுற நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு வந்து இந்த மாநிலம் அதான் மாநாடுன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து என்னென்னா ஏன் முந்நூறு பேருக்கு மட்டும் அழைச்சாருன்னு கேட்டால், அந்த முந்நூறு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் கட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், முதல் கட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், அவங்க மட்டும்தான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை இடம் பத்தலை அப்படிங்கிற ஒரு செய்தி தகவல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. இந்த சமயத்தில் தான் இப்போ விழுப்புரத்தில் விக்கிரவாண்டி பக்கத்தில் ஒரு இடத்த பார்த்துருக்காங்க, அந்த இடம் ஓகே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தியை நம்ம பார்க்க முடியுது. தமிழகம் முழுக்க இத்தனை தடவை சுற்றியுமே மாநாட்டிற்காக ஒரு இடம் கூட கிடைக்கலையா, இல்லை கிடைக்காம யாராவது பின்னாடி இருந்து சதி பண்ணாங்களா அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கேள்வி.
இப்போது மாநாட்டுக்கான இடம் தேர்வாயிடுச்சு, விக்கிரவாண்டியில் தான் நடத்துகிறதா நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது வந்து யார் அறிவிக்கணும்? அந்த தலைமை கழகம் அறிவிக்கணும். அதில் இருக்கிற நிர்வாகிகள் யாராவது வந்து அறிவிக்கணும். நிர்வாகிகள் யாரும் வந்து இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் யாரும் பேசவும் இல்லை. அப்போது இங்கே வந்து மாநாடுன்றது வந்து ஒன்று கேட்டால் செய்திகள் வந்து கசியறது மூலமாக ஊடகங்கள் வந்து அவங்களாம் வந்து இதை வந்து விக்கிரவாண்டியில் தான் தேர்தல் மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. கடந்த முறை இது வந்து ஏற்கனவே திருச்சியில் மாநாடுன்னு வச்சு, அதுக்கப்புறம் வந்து சேலத்தில் மாநாடு, அப்புறம் விக்கிரவாண்டி தேர்தல். ஸோ தலைமை கழகத்தில் வந்து ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி வராமல் இதை யார் அறிவித்தாலும், அது நான் அறிவித்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உறுதியானதாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட இப்படி கூட சொல்லுவேன் கேட்டால், எனக்கு கடைசியாக பெறப்பட்ட தகவல், எனக்கு வந்து வந்த தகவல்னு கேட்டால், விக்கிரவாண்டியில் வந்து அக்ரிமெண்ட்டே போட்டாச்சு அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது. என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ஏக்கருக்கு வந்து இடத்த வந்து நாங்கள் தேர்வு செஞ்சாச்சு, வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சுன்னு கூட ஒரு தகவல் இருக்குது. ஆனால் அந்த தகவல் தகவலாக தான் நான் சொல்ல முடியுமே தவிர அது உறுதியான தகவல்னு நம்ம சொல்ல முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த கட்சி வந்து இப்போ வந்து இப்போது பெற இப்போது அதிகாரமற்ற தகவல்னு ஒன்று இருக்குது மணிமாறன், அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கிறதுன்னு இருக்குது. இப்போ அதிகாரமற்ற தகவல் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, விக்கிரவாண்டியில் வந்து அக்ரிமெண்ட் பண்ணியாச்சு, இந்த இடத்துல மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்றது ஒரு கன்ஃபர்மேஷனாக அவங்க வந்து தகவல் வந்திருக்கு. இதை யார் வந்து உறுதிப்படுத்தணும்?
சார், இப்போ விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டின் முதல் பேச்சுக்கு தயாராகிட்டாரா? ஏன்னா அவர் ஒத்திகை கொடியேற்றுறதுக்கு ஒத்திகை பார்க்கும் போதே கையில் நிறைய பேப்பர்ஸ் வச்சிருந்தாரு.
இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தகவல் கேட்டினா எல்லாம் ரெடி. இது எல்லாமே ரெடி சார். மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடி, பந்தியில் சாப்பாடு ரெடி, எல்லாமே ரெடி. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அது அந்த இதுவும் கூட ஒன்று. ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி, தாலி மட்டும்தான் வரணும்.
அப்படி தான் கிட்டத்தட்ட இருக்குது. இடம் மட்டும்தான் தேர்வு செய்யணும், எல்லாம் ரெடி. ஆன்லைனில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளில் அதிகபட்சம் அஞ்சு நாள் ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே ஆல்ரெடி ரெடியாகவே இருக்குது. நீங்கள் கேட்டதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுதான், எது மாநாட்டு உரை, இது எல்லாமே ஒரே ஒரு இடம் மட்டும் தேர்வாகணும். அந்த இடமும் தேர்வாயிடுச்சுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது இந்த அஞ்சாந்தேதிக்கு பிறகு அனைத்து வேலைகளும் நடக்கும். அஞ்சாந்தேதி எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், பட வேலைகள் இருக்குது.
கோட் படத்தினுடைய
ஆமாம், குட். இந்த நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாந்தேதி முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதியும் ஒரு நிகழ்ச்சி தான். கிட்டத்தட்ட அது வந்து படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் கூட வந்து கட்சிக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படமாக வந்து கோட்டு இருக்குது. அதனால் வந்து கொடி வந்து நாளைக்கு வந்து பறக்கும்.
காவல்துறையினர்கிட்ட அனுமதி வாங்கி என்னதான் கொடிக்கம்பம் நட்டு வச்சிருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அரசியல் அழுத்தங்களின் காரணமாக இந்த கொடிக்கம்ப பிரச்சனைன்றது எல்லா கிராமங்கள்லையும் பார்க்க முடிந்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்போது இப்போ கட்சி தொடங்கி உடனடியாக எல்லா இடத்துலையுமே இந்த கொடியை பார்க்குறாங்க அப்படின்னா கட்சிகளுக்குள்ள மோதல் ஏற்படும் இல்லையா? அதன் காரணமாக அதை நான் கேட்குறேன்.
இல்லை, இது வந்து மோதல்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த மோதல் வரப்போகிறதில்ல பொதுவாக, சரிங்களா? எல்லாருக்கும் என்னவோ இந்த இந்திய ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் என்னவோ அதே தான் வந்து விஜய் விஜய் வந்து அந்நிய நாட்டை சார்ந்தவர் கிடையாது, வேற்று நாட்டு பிர பிரஜை கிடையாது. இந்தியாவில் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குதோ அந்த உரிமை அவருக்கு உண்டு. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து என்ன உரிமை இருக்குதோ அந்த உரிமை விஜய்க்கும் இருக்குது. அவ்வளோதானே தவிர இதில் மோதல் இதெல்லாம் வந்தால் அதை அதை சந்திக்கிற அளவுக்கு ஒரு ப வலிமையான நபர்களாக தானே வந்து தவெக தொண்டர்கள் இருப்பாங்க, இருக்கிறாங்க. அதெல்லாம் எதிர்கொள்வாங்க. ஆனால் இப்போ நம்ம ஏன் அது ஒரு நெகட்டிவான அந்த மோதல்ன்ற அந்த வார்த்தைக்கு போனோம்? நண்பர்களாக கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்சிகள் வருவாங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்லப்போனால் விஜய் வந்து அரசியல் மாற்று கருத்துக்களுக்கெல்லாம் கடந்த ஒரு மனிதராக தான் விஜய் வந்து பார்க்கப்படுறார். அவர் அரசியல் கட்சி தலைவராக ஆனால் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் கூட அவருக்கு மற்ற கட்சியில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து ரசிகர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ மற்ற கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வந்து தவெக தொண்டர்களாகிட்டாங்கன்னா இல்லை, அந்த கட்சியில் வந்து ரசிகராக இருப்பாங்க. இப்போ திமுகன்ற ஒரு கட்சி இருந்தாலும் கூட வந்து எம்ஜிஆர் வந்து அண்ணா திமுக கட்சி உருவாகினா கூட பார்த்தீங்கன்னா திமுகவிலையும் வந்து எம்ஜிஆர் படம் பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க, ரசிகர்கள் வேறு, சரிங்களா? எல்லா ரசிகர்களும் அப்படியே தொண்டர்களாயிட்டாங்கன்றது வந்து விஜயே சொல்லலை அப்படி.
கொடி ஏற்றுறது அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இதில் வந்து சார் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணிடுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு குடும்ப கட்சியாகவே இதை வந்து கொண்டு போகல. ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணிடுறேன். இது வந்து என்னன்னு கேட்டால் குடும்ப கட்சினா குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து மெம்பர் ஆகிட்டாங்களா அப்படின்றது தான் கேள்வி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான் நிற்கிது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இதை வந்து ஒரு குடும்ப கட்சியாகவே கொண்டு போகல. குடும்ப உறுப்பினர்லாம் உறுப்பினர் ஆகிட்டாங்களா இல்லையான்றது அது வந்து சாதாரண உறுப்பினர்களை எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி தான் அவங்களையும் எடுத்துக்கணும். எஸ்எஸ்சி உறுப்பினர் ஆகிட்டாருன்னு தகவல் இருக்குது, அதுவே பெரிய ஒரு விஷயந்தான். அதனால் கேட்டால் இவங்கெல்லாம் வந்து எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தோடு தான் இருக்கிறாரு.
அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்க போகிறாங்க. அந்த கட்சியை தாண்டி வேறு யாருன்னா வாக்களிப்பாங்க சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து இதில் குடும்ப உறுப்பினர்கள் கலந்துப்பாங்கன்னு சொன்ன, ஏன்னா குடும்பத்தை வந்து இதுவரையிலும் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுக்கும் வந்து தொடர்புக்கும் கொண்டு வரல. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கே இடம் கிடையாது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுள்ளது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சமயத்தில் இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய மனைவியை விசாரணைக்காக இந்த வழக்கில் வந்து அழைத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. எதற்காக திடீரென்று இந்த ஒரு நடவடிக்கை?
அந்த மொட்டை கிருஷ்ணன் என்பவர் வந்து தேடப்பட்டு வராரு. அவருக்கும் வந்து சம்போ செந்திலுக்கும் தொடர்பு இருக்குன்ற ஒரு தகவல் இருக்குது. மொட்டை கிருஷ்ணன்றவருக்கும் நெல்சன் மனைவி கிட்ட வந்து அவர் எந்த எந்த ரீதியான வந்து ஒரு நட்பா இல்லை வேறு என்ன உறவு முறையா என்னன்றது தெரியாத ஒரு சூழ்நிலை. அவர் வந்து அவரோட பே வந்து கைபேசியில் பேசியிருக்கிறாருன்ற அந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. விசாரணை முடிஞ்சிருக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து அவங்கள வந்து எதுவும் கைது நடவடிக்கைன்ற மாதிரி தகவல் எதுவும் இல்லை. ஆனால் கைபேசியில் வந்து கைப்பற்றப்படும் போது மணிமாறன் யாருடைய கைபேசி இப்போ கைப்பற்றினாலும் அவங்கள தொடர்பு இருந்ததுன்னா அவங்க ஏதாவது ஒரு குழு கிடைக்கலான்றது தான். இப்போ சம்பவ செந்தில்ன்றவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு. இப்போ ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது அது உங்களுக்கு தெரியும். ரெட் கார்னர் நோட்டீஸ்னால் கேட்டால் அந்த சம்மந்தப்பட்ட நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்களை வந்து அலர்ட் பண்ணுறது தான். இப்போ இந்தியாவில் வந்து மிக ஒரு பெரிய ஒரு ஒரு லீடரை வந்து வந்து ஒரு கொலையை பண்ணிவிட்டு இங்கே வந்து பதுங்கி இருக்கிறான் அப்படின்றத வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு வந்து அலர்ட் பண்ணுறது தான். சரிங்களா? அது வந்து ரெட் கார்னர்ன்றது அதுதான். கிட்டத்தட்ட ரெட் அலர்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெட் கார்னர்ன்றது வந்து சம்மந்தப்பட்ட நாடுகள் வந்து இந்த ஒரு குற்றவாளி லிஸ்ட்டில் வந்து அவங்க கொண்டு வந்துடுவாங்க. அந்த ஃபோட்டோ வச்சு இவங்க வந்து யாராவது தங்கியிருக்கிறாங்களா அந்த மாதிரியான வந்து சில நாடுகளில் இவங்க தங்கியிருக்கிறதா ஒரு இவங்களுக்கு தகவல் ஏதாவது இருந்தால் காவல்துறைக்கு இருந்ததுன்னா அந்த குறிப்பிட்ட நாடுகளுக்கு வந்து ஒரு குழு அனுப்புனாங்கன்னா அங்கே இருக்க அங்கே இருக்கிற போலீஸ் வந்து இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ இப்படியான இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் தெரியும் இல்லையா, வேட்டையாடு விளையாடு வந்து படத்தில் வந்து கமல் வந்து இங்கேருந்து போய் புலனாய்வு பண்ணுவார். இங்கே ஒரு மாதிரி இருக்கான், இதே மாதிரியான தொடர்பு வந்து அங்கே ஒரு அங்கே போய் வந்து அது மாதிரி தான் இதெல்லாம். இன்னொரு நாட்டுக்கு இதை தெரிவிக்காமே போய் நீங்கள் புலனாய்வு செய்ய முடியாதுல்ல. ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு போய் ஒரு குற்றவாளி தேடணும்னா கூட அங்கே இருக்கிற போலீஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. ஸோ அங்கே இருக்கிற ஒரு புவியியல் அமைப்பு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல, இங்கே இருக்கிற போலீஸ்க்கு. அப்போது அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்டில் வந்து இந்த சம்பவ செந்தில்றவன் வந்து பதுங்கி இருக்கிறாருன்னு சொன்னால் அங்கே சம்மந்தப்பட்ட போலீஸோடு சேர்ந்து இணைஞ்சு செயல்படுறதுக்காக பண்ணுறது தான் இது எல்லாமே. இந்த ரெட் கார்னர் நோட்டீஸ்ன்றது வந்து போலீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இவங்க போயிருக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் ஜல்லடை போட்டுட்டாங்கன்னு அர்த்தம், ஜல்லடை தேடிட்டாங்க. அப்போ வெளிநாட்டில் இருக்கிறது வந்து எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். அப்போ வந்து அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை தான் இந்த ரெட் கார்னர் நோட்டீஸ். இப்போ வந்து இந்த மொட்டை கிருஷ்ணன்றவர் வந்து எங்கே தாய்லாந்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவர் யாரோட இதுக்கு முன்னாடி பேசியிருக்காருன்னு கேட்டால் நெல்சன் மனைவி கிட்ட பேசியிருக்காரு. ஸோ நெல்சன் மனைவி வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதோட அதோட தொடர்ச்சியாக வந்து வந்து என்ன வந்து புலன ச புலன் விசாரணை வருதுன்றதை இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு இது வந்து ஏற்கனவே வந்து பால் கனகராஜ் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. அவர் விசாரணையில் தெரிவித்தது வந்து அவர் வந்து அட்வொகேட் ப்ரொஃபஷனல்ன்றதுனால அவர் வந்து வெளிப்படையாக சொல்கிறார். ஒரு பிரபலமானவர், ஒரு அட்வொகேட் ப்ரொஃபஷனல் உள்ள உள்ளவர். அவர் வந்து இது இந்த அந்த விசாரணை எங்கிட்ட நடத்தினாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறார். இந்த அம்மா வந்து எதுவும் சொல்லலை. அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கைது செய்யணுமா வேணாமன்றது காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்திலிருந்து சம்பவ செந்தில் சம்பவ செந்தில்னு சொல்லி ஒரு பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் இத்தனை நாட்களாகி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்கள் கழித்து இப்போ தான் அவருக்கு அந்த ரெட் கார்னர் நோட்டீஸே கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு சரியான பாதையில் செல்லுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
சரியான பாதை செல்லுதான்றது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எடுத்து பாருங்கள். அவர் கொல்லப்பட்ட தினத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் எதுவுமே தொய்வு எதுவுமே இல்லை. அடுத்தடுத்து இன்னும் சொல்லப்போனால் அப்டேட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ச்சியான நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்காமல் ஒரு மெத்தனமாக இருக்கிறாங்க. அந்த தொய்வு இருக்குதுன்னு சொன்னால் அப்போ சொல்லலாம் இவங்க கிடப்பில் போட்டாங்க, இவங்களுக்கு இன்ட்ர இந்த கொலை வழக்கு விசாரணை பண்ணுறதுல ஆர்வம் இல்லை, அல்லது இப்போ சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதுக்காக வந்து இவங்க வந்து நீத்து போக வைக்கிறாங்க அப்படிலாம் சொல்ல முடியும். ஆனால் எதுவுமே தொய்வே இல்லை. அவர் கொல்லப்பட்ட மறுநாள்லேருந்து அதுக்கான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இவங்க ப செஞ்சிட்ருக்கிறாங்க. ஐந்து தனிப்படைகள்ன்றாங்க. அந்த தனிப்படைகள் வந்து சா இது வந்து சார் இப்போ ஒரு சொல்லுவாங்க, ஒரு லாக்கப் பக்கத்தில் வந்து ஒரு குற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒரு லாக்கப் பக்கத்தில் இப்போது சாத்தான் குளத்தில் நடந்தது. முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற காவல் அதிகாரிகளே வந்து நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் அது. அதை வந்து விசாரணை பண்ணுறதுல பெரிய அளவில் உங்களுக்கு வந்து சாட்சிகள் விசாரணையோ புலனாய்வுலாம் வந்து பெரிய தேவை. ஏன்னா முழுக்க முழுக்க அது ஒரு ஒரு ரூமுக்குள்ளே ஒரு ஒரு காவல் நிலையத்துக்குள்ளே ஒரு வளாகத்துக்குள்ளே நடந்தது. ஆனால் இது வந்து ஒரு பொது இடத்துல ஒரு வீட்டு வாசலில் பண்ணுறாங்க. சம்மந்தப்பட்ட வந்து சம்பவம் செய்தவர்கள், கொலை செய்தவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு இடங்களில் இருக்கிறாங்க. அவங்கள எல்லாரையும் வந்து ஒரு புலனாய்வு செஞ்சு புலன் விசாரணை செஞ்சு அவங்கள வந்து ஒவ்வொருத்தரும் கைது செய்யும் போது அவங்களோட கைபேசி அலைபேசி எடுத்து அடுத்தடுத்த லிங்க்கில் நகர்ந்து வந்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் வந்து பத்திரிகையாளர் முறையில் இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு, ஆளவந்தார் கொலை வழக்கு, இப்படியான பல வந்து கொலை சம்பவங்கள் வந்து நாட்டையே உலுக்கின கொலை சம்பவங்கள் இருக்குல்ல, அப்படியான ஒரு கொலை சம்பவமாக தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய வட்டம் இருக்குது. இதுக்கு வட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணிக்க முடியாத அளவுக்கு தானே வருது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த சம்பவ செந்தில் என்பவர் ஒரு ஸ்கிராப் பிஸ்னஸில் ஈடுபட்டவர் என்ற அந்த தகவல் தான் வந்திருக்கு. அதை தாண்டி அவருடைய வந்து புகைப்படம் கூட இல்லை, கரண்ட் ஃபோட்டோஸ் எதுவுமே இல்லைன்னும் போது இங்கே நல்லா இருக்கிறவனே ஏற்கனவே மொட்டை அடிச்சுப்பானுங்க, வேறு வேறு மேக்கப்பில் இருப்பானுங்க. அதுக்கு ஏகப்பட்ட இது வந்து சினிமாவே சொல்லி கொடுத்துருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் வந்து முழுக்க முழுக்க என்ன கேட்டால் வந்து ஒரு பிளைண்டாக தான் வந்து இப்போ வந்து இவங்களை வந்து தேடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் வந்து ரொம்ப கிளவர். புலனாய்வு செய்யறதுல வந்து மூத்த அதிகாரிகள் வந்து பல வழக்குகளை புலனாய்வு செய்து அதெல்லாம் பாடமாக இருக்குது ரெக்கார்டை.
தமிழ்நாடு போலீஸ் ரெக்கார்டில் வந்து அது வந்து அப்படியே வந்து பொக்கிஷம் மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு வந்து அடுத்தடுத்து அதிகாரிகள் வராங்கன்னா அந்த உத்திகள் கையா கையாளுவாங்க. ஃபோட்டோவே இல்லை, ஃபோட்டோ கேமராவே இல்லைனாலும் கூட இல்லாத காலத்தில் கூட புலனாய்வு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ தான் நவீன கேமராக்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்குது, செல்ஃபோன், இந்த ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டுமே இல்லாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அடையாளமே தெரியாத கூட படம் வரைஞ்சி கண்டுபிடிச்ச குற்றவாளிகள்லாம் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு போலீஸை பொறுத்தவரை எனக்கு வந்து பாரபட்சம் ஒன்றும் இல்லை சார். தமிழ்நாடு போலீஸை வந்து நம்ம குறிப்பிட்டு வந்து நம்ம வந்து குற்றம் சொல்கிற மாதிரி குறை சொல்கிற மாதிரி இந்த வழக்கில் இல்லை, இந்த வழக்கில் இல்லை. கடந்த காலத்தில் சில வழக்குகள் வந்து தொய்வாக இருக்குன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இப்போ ராமஜெயம் வழக்கு வந்து இப்போ இதில் இருக்குது, வந்து கண்டுபிடிக்காமல் அப்படியே இருக்குது. ஸ்டேட் டீமும் சென்ட்ரல் டீமும் போட்டு கூட பல வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய இருக்குது. சிபிஐயில் கூட இன்னும் நிலுவையில் இருக்குது இல்லை, பல வழக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து தொய்வுன்றதுக்கான வாய்ப்பே இல்லை. டிவியேட் பண்ணி போகிற மாதிரி தெரில. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பர்ஃபெக்டாக இந்த டீம் வந்து இவர் அதுவும் நேரடியாக இன்னொன்று உங்களுக்கு பாருங்கள், கமிஷனர் வந்து என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியல, ஒரு ஹையர் போஸ்ட்டு, அது கீழே வந்து ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு டெப்டி கமிஷனர் ரேங்கில் கூட ஒரு ஒருத்தரை போட்டு இதை விசாரணை பண்ணணும். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாட்டை உலுக்கின வழக்கு தான் கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் சார். அப்போ வந்து ஒரு ஆளும் நிர்வாகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு ஆளும் நிர்வாகம்னு ஒன்று இருக்குது. ஆளும் நிர்வாகம்னா அரசியல்வாதிகள் வருவாங்க, சரிங்களா. அரசு நிர்வாகம்ன்றது ஒன்று இருக்குது. அரசு நிர்வாகன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆளும் நிர்வாகன்றது வந்து முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியை சார்ந்தவங்க, ஒரு முதலமைச்சர், அமைச்சர் இருங்க, அது ஆளும் நிர்வாகம். ஆளும் வர்க்கம்னு கூட சொல்லிக்கலாம் நீங்கள், ஆளும் நிர்வாகம். அரசு நிர்வாகம்னா முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகள் அவங்க இருப்பாங்க. இது ரெண்டு தரப்புக்குமே ஒரு சேலஞ்சான கேஸாக இருக்கா இல்லையா? இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பொறுத்தவரை ரெண்டு தரப்புக்குமே ஒரு சேலஞ்சான கேஸாக இருக்குது, சரிங்களா. இதை தாண்டி யார் என்ன கருத்து சொல்கிறாங்கன்றதை அந்த கருத்தை கேட்குற இடத்துல கூட இந்த ரெண்டு நிர்வாகமும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு அந்த குற்ற அந்த அந்த புலனாய்வு நடவடிக்கை வந்து நேர்மையாக இருக்குது. அதில் யார் என்ன சொன்னாலும் இன்றைக்கி ஒன்று சொல்கிறாங்க, அதே கருத்தை மாற்றி சொல்கிறாங்கன்றதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி என்ன கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சேலஞ்ச், சவாலான ஒரு வழக்கு. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இதில் எதுவுமே வந்து குறையாக சொல்கிறதுக்கு, இதில் தேடி கண்டுபிடிச்சா கூட குறை சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை இப்போது ஒரு மாதமாக ஒன்றுமே இல்லை அப்படின்னா நம்ம ஊடகங்களே போட்டுரும், போலீஸ் திணறல் அப்படின்லாம் போட்டுருவாங்க. இங்கே நம்ம வந்து அப்டேட் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. யாரை தேடி போகிறாங்கன்றது அந்த தகவல் தெரியுது. அது தெரியாமல் ரகசியமான நடவடிக்கை கூட நமக்கு இப்போ திடீர்னு மொட்டை கிருஷ்ணன் திடீர்னு வந்தார். ஸோ இப்படியான ஒரு தேடுதல் வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதில் நம்ம வந்து வேரியேஷன்லாம் பார்க்க முடியாது சார். சிபிஐ கொடுத்தா கொடுத்தா பண்ணுவாங்க. சிபிஐலையும் பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு போலீஸ் ஏற்கனவே பாரம்பரியமான போலீஸ் இருக்குது, தமிழ்நாடு போலீஸ், சரிங்களா? அதனால் பல வழக்குகள் வந்து இவங்க கடந்த கால வரலாறு ரெக்கார்ட்லாம் வேறு ரெக்கார்டு, அது மற்ற ஸ்டேட்டில் இருக்க போலீஸ்லாம் அந்த ரெக்கார்ட்லாம் வந்து பண்ணியிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம குறைச்சி நாமளே நம்ம மதிப்பிட தேவையில்லை. இதில் வந்து என்னென்னா சிபிசிஐடி தான் விசாரிக்கணும்னு, சிபிசிஐடியும் இதே கமிஷன் இதே டிஜிபியாக இருந்தவர் தான் இவங்க, இவங்களுக்கு கீழே தான் இருக்க போகுது, இல்லை இவங்களோட தொடர்பு இருக்க போகுது, அவ்வளோதானே தவிர ஒரு இந்த தமிழ்நாடு போலீஸில் அது ஒரு விங்கு, அவ்வளோதான். பட் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் தலைமையில் இருக்குது இந்த டீம் எல்லாமே, அஞ்சு படையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் ஹெட்டுன்னு கேட்டிங்கன்னா கமிஷனர் தான் வந்து ஹெட்டு. அப்படிங்கும்போது கரெக்டான நடவடிக்கை தான் எனக்கு இது வரைக்கும் தெரியுது.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.